Padmashri விருது பெற்ற மதுரை சின்னப்பிள்ளைக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. வீட்டை கட்டி கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சின்னப்பிள்ளை நன்றி தெரிவித்தார். மதுரை மாவட்டம் பில்லுசேரி கிராமத்தைச் சேர்ந்த சின்னப்பிள்ளை வறுமை, கந்துவட்டி கொடுமை, வரதட்சணை கொடுமை, மதுபோதை உள்ளிட்டவைகளால் பாதிப்புக்குள்ளாகி ஏழை பெண்களை மீட்டெடுத்தார். எழுபத்தி இரண்டு வயதிலும் தளர்வடையாமல் சமூக பணியாற்றி வருகிறார். இவரது சமூக சேவையை பாராட்டி கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு சின்னப்பிள்ளைக்கு ஸ்ரீ சக்தி புரஸ்கார் மாதா ஜீஜாபாய் விருதும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டது. மேலும் முத்தமிழறிஞர் கலைஞர் சின்னப்பிள்ளைக்கு பொற்கிழி வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிலையில் சின்னப்பிள்ளைக்கு சொந்த வீடு எதுவும் இல்லாததால் பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் வீடு வழங்கவில்லை. இதனை அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்னப்பிள்ளைக்கு ஏற்கனவே அரசால் வழங்கப்பட்டுள்ள ஒரு சென்ட் வீட்டு மனையுடன் மாத்தூர் ஊராட்சி திருவிழான்பட்டி கிராமத்தில் கூடுதலாக முன்னூற்று எண்பது சதுர அடி நிலத்திற்கான பட்டா வழங்கப்பட்டது. மேலும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டி தருமாறு மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டார். கடந்த நான்கு மாதங்களாக நடைபெற்று வந்த வீடு கட்டும் பணி நிறைவடைந்துள்ளது. விரைவில் அந்த இல்லம் சின்னப்பிள்ளையிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. வீடு கட்டி கொடுத்த முதலமைச்சருக்கு சின்னப்பிள்ளை நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தார்.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வெறும் ஆம்பளை ஆளுகளாக வந்து வீட்டுக்குள்ள பொன்னாடை பொத்தி அந்த குடிசைக்குள்ள உனக்கு நாங்கள் மோடி திட்டத்தில் வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட போயிட்டாங்க. மூன்றரை லட்சத்துக்கு வீடு கட்ட முடியாது, எட்டு லட்சம் அதில் தந்தால் வீடு கட்ட முடியும். இப்போ விலைவாசி அப்படி விற்கிது. ஐயா ஸ்டாலின் ஐயா நன்றி, இவ்வளவு அனுப்புங்க அப்படின்னு ஒரு பேச்சு வேற குடிச்சு இப்படி சொன்னாருன்னே ரெண்டே நாளையில வந்து பட்டா ரெண்டு சென்ட்டு பட்டாண்டு வீட்டிலே கொண்டாந்து கொடுத்தாங்க. உடனே ஆரம்பித்தாங்க. நான் முடியாமல் வேற பெட்டிலேருந்து அங்கேருந்து காரில் ஊட்டியாந்து சாமி கும்பிட்டாங்க. ஐயா அவ முதல்வருக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.